அதிமுகவினரின் மனைவிகளே திமுகவிற்கு தான் வாக்களிப்பார்கள்- கோவை செல்வராஜ் பேட்டி. கோவை பால் கம்பெனி பகுதியில் திமுக செய்தி தொடர்பு துணை செயலாளர் கோவை செல்வராஜ் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், மழை வெள்ளத்தால் சுமார் 32 லட்சம் குடும்பங்கள் பாதிக்கப்பட்ட போது வராத பிரதமர் தற்பொழுது தேர்தலுக்காக 5 முறை வந்துள்ளார் என்றார். மேலும் பிரதமராக மோடி பதவியேற்ற போது கொடுத்த வாக்குறுதிகளை அவர் நிறைவேற்றவில்லை எனவும், கேஸ், பெட்ரோல், டீசல் மானியங்கள் தரவில்லை என தெரிவித்தார். அனைத்து விலையேற்றத்திற்கும் காரணம் மோடி அரசுதான் என குற்றம் சாட்டிய அவர், சர்க்கரை, மண்ணெண்ணெய் மானியத்தை நிறுத்திவிட்டார்கள் என கூறினார். பயிர் காப்பீடு, வீடு கட்டும் திட்டத்திற்கு அதிக நிதியை மாநில அரசுதான் தருவதாகவும் தெரிவித்தார். இப்படி இருக்க பிறகு எப்படி அண்ணாமலை சொல்வது போல் மோடி பெயரை வைக்க முடியும் என கேள்வி எழுப்பினார். பாஜகவிற்கும் இந்து மதத்திற்கும் என்ன சம்பந்தம் என கேள்வி எழுப்பிய அவர், மதத்தின் பெயர் கோவில் பெயரை சொன்னால்தான் வாக்களிப்பார்கள் என்பதால் மதத்தை பற்றி பாஜகவினர் பேசுகிறார்கள் எனவும், மதத்திற்காக கட்சி நடத்தும் ஒரே கட்சி பாஜக தான் எனவும் விமர்சித்தார். அதே சமயம் இந்து மக்களை திமுக அரசு புறக்கணிக்கவில்லை எனவும் கூறினார். இந்துக்களுக்கு மோடி அப்பாவோ அம்மாவோ சொந்தமோ அல்ல எனவும், மோடி ஆட்சி முடிய 60 நாட்கள் தான் இருக்கிறது எனவும் தெரிவித்தார். மேலும் GST வரியை ஒன்றிய அரசு முறையாக பங்கிட்டு தருவதில்லை என கூறி பிற மாநிலங்களுக்கு வழங்கக்கூடிய தொகையையும் தமிழ்நாட்டிற்கு தரக்கூடிய தொகையையும் பட்டியலிட்டார். மழை வெள்ள பாதிப்பிற்கு ஒரு பைசா கூட தர ஒன்றிய அரசை தமிழக மக்கள் புறக்கணிக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். அண்ணாமலை எப்போதும் பொய்தான் பேசுகின்றார் என கூறிய அவர், அவருக்கு திமுக பற்றி பேச எந்த ஒரு தகுதியும் இல்லை என்றார். அதிமுக ஆட்சியில் அமைச்சர், காவல்துறை அதிகாரிகள் மீதே குட்கா வழக்கில் விசாரணை நடைபெற்றது என கூறிய அவர், ஆட்சியில் இருந்தபோது போதைப் பொருளை தடுக்க தவறிய எடப்பாடி பழனிசாமி திமுக அரசை விமர்சிக்க தகுதியில்லை என்றார். மக்களையும் நாட்டையும் பாதுகாக்காமல் எந்த கவலையும் இல்லாமல் மோடி வெளிநாடுகளுக்கு சென்று கொண்டிருக்கின்றார் என கூறிய அவர், விஸ்வகர்மா திட்டம் மூலம் குலத்தொழிலை செய்ய சொல்லும் பிரதமர் மோடி நமக்கு தேவையா எனவும் வினவினார். கோவைக்கு எந்த திட்டமும் செய்யவில்லை என SP Velumani சொல்கின்றார். திமுக செய்த சாதனை குறித்து வேலுமணி உடன் விவாதிக்க தயார் எனவும் சவால் விடுத்தார். வேலுமணி லஞ்சம் வாங்கியதை நிரூபிக்க தயார் எனவும் கூறினார். அதிமுக ஆட்சியில் பல்வேறு துறைகளில் ஊழல் நடைபெற்றதாக தெரிவித்த அவர், கொள்ளை கூட்ட கும்பல் போல அதிமுக ஆட்சி நடத்தியதாகவும் தெரிவித்தார். போதைப் பொருள் கடத்தலுக்கும் முதல்வருக்கும் என்ன சம்பந்தம்? குட்கா விற்க டிஜிபி பணம் வாங்கியது அதிமுக ஆட்சியில்தான் நடந்தது எனவும், அதற்கு எடப்பாடி பழனிசாமி பதில் சொல்லட்டும் எனவும் கூறினார்.
ஒன்றிய அரசிற்கு தெரியாமல் போதைப்பொருள் வர முடியுமா என கேள்வி எழுப்பிய அவர், இது பற்றி பேச பாஜகவிற்கு யோக்கியதை இல்லை என்றார். மேலும் பாஜகவில் பதவியில் இருப்பவர்கள் எல்லாம் சட்டவிரோத செயலில் ஈடுபடுபவர்கள்தான் எனவும் விமர்சித்தார். முதல்வர் தந்த திட்டங்களால் அதிமுகவினரின் மனைவிகளே திமுகவிற்கு தான் வாக்களிப்பார்கள் எனவும், முதல்வர் தவறு செய்வதற்கு ஆதரவு தரவில்லை எனவும், யார் தவறு செய்தாலும் முதல்வர் தண்டிப்பார் எனவும் கூறினார். பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் எடப்பாடி பழனிசாமி எதுவும் செய்யவில்லை எனவும், கொடநாடு வழக்கில் அவர் நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும், எடப்பாடி பழனிசாமி தொழிலே ஏமாற்றுவது, துரோகம் செய்வதுதான், அதற்காக அவருக்கு விருதுகள் வழங்கலாம் என்றார். எடப்பாடி பழனிசாமி ஓட்டுக்காக ஆள் வைத்து கொலை செய்துவிட்டு அழுது நாடகமாடி ஓட்டு வாங்குவார் எனவும் கூறினார். தேர்தலில் போட்டியிட நானாக சீட் கேட்க மாட்டேன் என தெரிவித்த அவர், முதல்வர் கூறுவதை செய்வேன் என்றார்.
எந்த மக்களுக்கும் எந்த பணமும் கொடுக்காமல் இவர் சொல்லுகிறார், நாங்கள் மக்களுக்கு நேரடியாக பணம் செலுத்துகிறோம் என்று. இதைவிட ஒரு பெரிய துரோகம் விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டு திட்டம் அது முந்தைய காங்கிரஸ் அரசில் கொண்டு வந்த பொழுது 75% ஒன்றிய அரசும் 23% மாநில அரசும் 2% விவசாயிகளும் கட்டினால் போதும். புயல் வந்தால், மழை வெள்ளம் பாதித்தால், காய்ந்து விட்டால், மழை இல்லாத பொழுது பாதித்தால் அந்த விவசாயிகளுக்கு 100 மடங்கு பணம், இன்சூரன்ஸ் தொகை, பயிர் காப்பீட்டு தொகை கிடைக்கும். ஆனால் இந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு இவர்கள் மாற்றி அமைத்த அந்த திட்டத்தை 23% தான் ஒன்றிய அரசு கொடுக்கிறது. தமிழ்நாடு அரசை போல் மாநில அரசுகள் எல்லாம் 75% அந்த இன்சூரன்ஸ் திட்டத்துக்கு கொடுக்கிறது. 2% விவசாயிகள் கொடுக்கிறார்கள். அதனால் இவ்வளவு பெரிய தொகையை ஆண்டுக்கு 4000 கோடி, 4500 கோடியை கொடுக்கிற மாநில அரசு அண்ணாமலை சொல்லுவது போல் மோடி பெயர் வைக்க முடியுமா? ஒன்றிய அரசு பெயர் வைக்க முடியுமா? வீடு கட்டுகிற திட்டத்திற்கு 2,70,000, 71,000, அதில் 2,10,000 மாநில அரசுடைய நிதி, வெறும் 61,000 ஒன்றிய அரசு நிதி. இப்பொழுது அந்த நிதியை மாற்றி 3,50,000 ரூபாய்க்கு வீடுகள் கட்டி கொடுப்பதற்காக 6 ஆண்டுகளில் 8 லட்சம் வீடுகள் கட்டுவதற்கு இந்த ஆண்டு 3,500 கோடி, 1 லட்சம் வீடுகள் கட்டுவதற்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இது மாநில அரசு செய்கிற திட்டம். இந்த திட்டத்திற்கு அண்ணாமலை சொல்லுகிறார் ஒன்றிய அரசு கொடுப்பதாக. ஒன்றிய அரசு தமிழகத்திற்கு எதுவும் கொடுப்பதில்லை. மழை வெள்ளம் பாதித்த